Selvam poultry farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பிராய்லர் கோழி பண்ணைகளில் சிக்ஸ் வந்த ஒன் வீக்கில் சிக்ஸுக்கு ஹீட் கொடுக்க பயன்படுத்தக்கூடிய ப்ரூடிங் சிஸ்டத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ரூடிங் சிஸ்டத்தில் நம்மளுக்கு பல வகை இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கேஸ் ப்ரூடரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ரூடிங் செட்டப்பில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக நம்மளுக்கு நாலு வகை இருக்குது. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேஸ் ப்ரூடிங், அடுத்தது எலக்ட்ரிக்கல் ப்ரூடிங், அடுத்து பார்த்தீங்கன்னா சார்கோல் ப்ரூடிங், அடுத்து நம்மளுக்கு பல்பு ப்ரூடிங். இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு நம்ம ஒவ்வொன்றும் பயன்படுத்துவோம். நம்மளுக்கு இடத்துக்கு எது செட் ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு சில இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சார்கோல் ப்ரூடிங் வந்து அதிக அளவில் பயன்படுத்துவாங்க. முந்தைய காலகட்டங்களில் வந்து அதிக அளவில் பயன்படுத்தக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த சார்கோல் ப்ரூடிங் தான். ஏன்னா மழை காலங்களில் வந்து அந்த அளவுக்கு ஒரு சரியான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது இந்த சார்கோல் ப்ரூடிங். அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ப்ரூடிங். நம்மளுக்கு வேலை முறைகள் எல்லாமே வந்து சுலபமாக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடியதான் இந்த எலக்ட்ரிக்கல் ப்ரூடிங், கேஸ் ப்ரூடிங், இது எல்லாமே நம்ம பயன்படுத்திட்டு வரோம். இப்போ நம்ம கேஸ் ப்ரூடிங் பற்றி பார்க்கலாம். மற்ற ப்ரூடிங் பற்றி நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் தெளிவான முறையில் பார்க்கலாம். பொதுவாக நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த கேஸ் ப்ரூடிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆயிரம் சிக்ஸுக்கு நம்ம ஒரு ப்ரூடரை யூஸ் பண்ணலாம். இப்படி நம்ம ஆயிரம் சிக்ஸுக்கு ஒரு ப்ரூடரை யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ் வந்த ஃபர்ஸ்ட் நாள்லேருந்து ஏழு நாட்கள் வரைக்கும் நம்ம சீலிங் வச்சு ஹீட் கொடுக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம டோட்டலாக வந்து சீலிங்லேருந்து நம்ம சிக்ஸ் வெளியே மாற்ற முடியும். அதுவே நம்ம குறைவான நாட்கள் நம்ம ஹீட் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம எட்நூறு சிக்ஸுக்கு ஒரு ப்ரூடரை யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ் வந்த ஒன்றாவது நாள்லேருந்து நம்ம நாலு நாள் வரைக்கும் நம்ம ஹீட் கொடுத்தாலே போதும். ஏன்னா நம்மளுக்கு ஹீட் வந்து அதிக அளவில் கிடைக்கிறதுனால நம்ம ஒரு குறுகிய நாட்களில் வந்து நம்மளுக்கு அதோட மஞ்சக்கரு எல்லாமே கரைய ஆரம்பிச்சிடும். அப்படி பயன்படுத்தக்கூடிய ஆயிரம் சிக்ஸ்க்கு ஒரு ப்ரூட் இருக்கும், எட்நூறு சிக்ஸ் ஒரு ப்ரூட் இருக்கும். இது ரெண்டு கடையில் உள்ள டிஃப்ரெண்ட்டை பற்றி நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆயிரம் சிக்ஸ்க்கு ஒரு ப்ரூடர். இது பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் வரக்கூடிய நாட்களில் சீலிங் ஃபுல்லாமே கவர் பண்ணி சிக்ஸ் வந்ததுலேருந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நாள்லேருந்து ஏழு நாட்கள் நம்ம ஹீட் கொடுக்க ஆரம்பிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம எட்டாவது நாள் தான் நம்ம ஹீட் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் சீலேருந்து வெளியே மாற்றணும். அதுவே நம்ம எட்நூறு சிக்ஸ்க்கு ஒரு ப்ரூடர். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் நாள்லேருந்து நாலு நாட்கள் நம்ம ஹீட் கொடுத்தாலே போதும். ஏன்னா அதிக அளவில் ஹீட் கிடைக்கிறதுனால நமக்கு சிக்ஸ் குறைந்த நாட்கள் வந்து நம்ம சீலேருந்து வெளியே மாற்றிடலாம். நம்ம அஞ்சாவது நாள் சீலேருந்து வெளியே மாற்றிடலாம். அதே நம்ம ஏழு நாள் சீலிங்குள்ளே வச்சுக்கிறதுனால நம்மளுக்கு அதிக அளவில் வந்து அமோனியா ஸ்மெல் ஏற்படும். அப்படி ஏற்படுறதுனால நம்மளுக்கு அதிக அளவில் வந்து சளி ஏற்படும் சிக்ஸுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதனால அதிக அளவில் மாற்றாட்டி ஏற்படும். இது எல்லாமே நம்ம நாலு நாட்கள் நம்ம ஹீட் கொடுத்து நம்ம சிக்ஸ் வெளியே மாற்றும் போது பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாமே நமக்கு குறையுது. ஏன்னா சளி தொந்தரவும் இருக்காது, நம்மளுக்கு அதிக அளவில் மாற்றாட்டி இருக்காது.
அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சிக்ஸ் வரும்போது எவ்வளோ ஆக்டிவாக இருந்துச்சோ, நம்ம அஞ்சு நாள் நம்ம சிக்ஸ் வெளியே மாற்றும் போது சீலிங்லேருந்து நம்மளுக்கு புது மஞ்சிக்கு மாற்றும் போது திரும்ப சிக்ஸ் அதே அளவுக்கு ஆக்டிவாக இருக்குது. நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் எடுக்க முடியும். நம்ம இப்போ யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆயிரம் டு ஆயிரத்தி ஐநூறு சிக்ஸுக்கு நம்ம ஒரு brooder யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்படி யூஸ் பண்ணும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நாள் நம்ம ஹீட் கொடுக்கணும், அவ்வளோதான். அடுத்து நம்ம ஐயாயிரம் டு ஆறாயிரம் சிக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தமாக ஒரு சிலிண்டர் தான் தேவைப்படும். அதாவது வெயில் காலங்களில். அதுவே நம்மளுக்கு மழை காலங்கள் எடுத்துட்டா நம்மளுக்கு அதிக அளவில் வந்து ஹீட் கொடுக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா வந்து அப்போ தான் நம்ம அந்த ஒரு சீலிங்குள்ளே வந்து கரெக்டான ஹீட் வந்து மெயின்டைன் ஆகும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு டு மூணு இல்லை நாலு சிலிண்டர் வந்து நம்ம மழை காலங்களில் வந்து யூஸ் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறாயிரம் சிக்ஸ்க்கு நம்ம கேஸ் ப்ரூடிங் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுவே நம்ம ஐயாயிரத்தி ஐநூறு சிக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரிப்பானதை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு பண்ணை மட்டும், அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு சிக்ஸுக்கு மட்டும் நம்ம திரும்ப நம்ம கேஸ் ப்ரூடிங் யூஸ் பண்ண போகிறோம். அந்த கேஸ் ப்ரூடிங் நம்ம என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறு சிக்ஸுக்கான கேஸ் ப்ரூடிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ப்ரூடர் தேவை. அடுத்து நம்ம சீலிங் அமைக்கக்கூடிய பகுதி. இந்த சீலிங் அமைக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த இடத்துல நமக்கு ப்ரூடர் வரணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு, அதே மாதிரி ரெண்டு ப்ரூடருக்கு இடையில டிஸ்டன்ஸ்க்குள்ள அளவான ஓஸு, அதுக்கு அடுத்து நம்ம சிலிண்டர் எந்த இடத்துல நம்ம ஃபிட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு, இது எல்லாமே நம்மளுக்கு எந்த அளவில் டிஸ்டன்ஸில் வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு அளவான ஓஸ் நம்ம வாங்கிக்கணும். ஸோ நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் தேவையானது ஒரே ஒரு டீ. நம்மளுக்கு ரெண்டு கேஸ் ப்ரூடருக்கு ஒரே ஒரு கனெக்டில் தான் நம்ம கேஸ் எடுக்க போகிறோம். ஸோ அதனால ஒரே ஒரு டீ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலேட்டர். அந்த ரெகுலேட்டர் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஓஸ் கூட ஒரு கனெக்டரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் கனெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு கேஸ் லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வந்து கிளிப்பு மேலே போடணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் ஆறு கிளிப்பு தேவைப்படும். இது எல்லாமே நம்ம ஒரு லேபர் வச்சு நம்ம பண்ண வேண்டியதில்லை, இது நம்மளே பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம லேபர் வச்சு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் ப்ரூடருக்கு முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபா இன்னும் கேட்குறாங்க. இது வந்து ஒரு தேவையில்லாத செலவு தான். ஏன்னா இது நம்மளே ஃபிட் பண்ணிட்டு போயிடலாம். அந்த இடத்துல நம்மளுக்கு லேபர் தேவையில்லை. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு சிக்ஸுக்கு நம்மளுக்கு ப்ரூடிங் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு முப்பது டு நாற்பது அடியில் அமைக்கணும். அப்படி அமைக்கக்கூடிய பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேஸ் ப்ரூடிங்கை நம்மளுக்கு ரெண்டு யூஸ் பண்ண போகிறோம். அப்படி ரெண்டு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்து அடிக்கு ஒன்று brooder யூஸ் பண்ணலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பது அடி அப்படிங்கிற நம்மளுக்கு ஒரு பத்து அடிக்கு ஒன்று பத்து அடிக்கு ஒன்று ரெண்டு brooder யூஸ் பண்ணலாம். இதில் இப்போ நம்மளுக்கு ஓஸ்ன்னு எடுத்துட்டா நம்மளுக்கு கேஸ் ப்ரூடருக்கு ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு அடி இல்லை நாற்பது அடி கூட தான் நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா நம்மளுக்கு கேஸ் ப்ரூடரோட ஹைட்னு எடுத்துட்டா நம்மளுக்கு எப்பவும் வந்து ஒரு ரெண்டு டு ஒரு மூணு அடிக்குள்ள வந்து நம்ம ஹைட் பண்ணி அந்த இதை வைக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து ஹீட் வந்து கரெக்டான முறையில் வந்து சிக்ஸு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ரொம்ப கீழே இருக்க வச்சோம்னாலும் நம்மளுக்கு அதிக அளவில் வந்து சிக்ஸுக்கு வந்து ஹீட் கிடைக்காது. ரொம்ப மேலே போயிடுச்சுனாலும் நம்மளுக்கு சிக்ஸுக்கு ஹீட் கிடைக்காது. அதனால ஒரு மீடியமாக வந்து ஒரு ரெண்டு டு மூணு அடியில் வந்து நம்மளுக்கு brooder வந்து ஹைட் பண்ணி கட்டுறது கரெக்டான முறை. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் கனெக்ட் பண்ணுறது இதில் கனெக்ட் பண்ணுறது ஒரு பெரிய வேலையே இல்லை. நம்மளுக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம தீயில காய்ச்ச வேண்டியதில்லை. இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஹாட் வாட்டர், அதாவது நமக்கு நல்லா சுடுதண்ணி நல்லா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு அதை நம்ம ஃப்ளாஸ்கில் ஊற்றி எடுத்துட்டு நம்மளுக்கு ஒவ்வொரு டைம் வந்து அந்த கேஸ் ப்ரூடரோட கனெக்ட் பண்ணும்போது பைப்பை நல்லா அதுக்குள்ளே வச்சு நம்ம ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்து கனெக்ட் பண்ணிடலாம். அப்படி கனெக்ட் பண்ணி முடிஞ்சோடனே நம்ம அந்த கிளிப்பு போட்டுடலாம். ஏன்னா இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லீக்கேஜ் கண்டிப்பாக வராது.
ஒரு gas brooder நம்ம கனெக்ட் பண்ணி முடிஞ்சதுமே நம்ம அதோட ஹைட்டு பார்த்து நம்மளுக்கு ஒரு ரெண்டு அடியில் ரெண்டரை அடியில் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஹைட் பண்ணி நம்ம ஒரு மேலே வந்து கட்டி கீழே தொங்க விட்டுடலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்மளுக்கு அதோட யோஸ் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அடுத்தது நம்மளுக்கு இன்னொரு ப்ரூடர் இருக்கும். அதே மாதிரி பத்தடி தள்ளி நம்மளுக்கு இன்னொரு ப்ரூடரில் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து ஓஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஓஸ் வந்து ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் கனெக்ட் பண்ணலாம். ஏன்னா நம்ம கனெக்ட் பண்ணிட்டு அப்படின்னா நம்மளுக்கு பத்தாம் போயிடுச்சுன்னா நம்ம அதில் கீழே ஹைட் பண்ணி கட்ட முடியாது. அதே மாதிரி நாளைக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஓஸ் வேணும் அப்படின்னா நம்ம திரும்ப ஒரு கனெக்டர் வாங்கி நம்ம அதில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணணும். ஏன்னா அதிக அளவில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கேஸை வேஸ்ட் ஆகும். அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஒரே கனெக்டில் யூஸ் பண்ணலாம். அடுத்து நம்ம ரெண்டாவது brooder கனெக்ட் பண்ணி முடிஞ்சதுமே அதுக்கு நம்ம கிளிப்பு போட்டு நல்லா டைட் பண்ணி விட்டுட்டு ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ரெண்டாவது ப்ரூடரும் வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஹைட் வேணுமோ பண்ணையோட ஹைட்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு சீலிங் உள்ள ஹைட் எந்த அளவுக்கு வேணும்னு சொல்லி அந்த அளவுக்கு ஹைட்டில் வந்து நம்ம ஃபிட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த gas brooder அதுலேருந்து ஒரு மூணு டு நாலு அடிக்கு மேலே இருக்கிற மாதிரி நம்ம டீ போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம அதுலேருந்து நம்ம ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் நம்ம டீ அதே மாதிரி நம்ம தண்ணியில் ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அதை கனெக்ட் பண்ணிக்கலாம். அது கனெக்ட் பண்ணி முடிஞ்சது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கனெக்டிங் ஏரியாவிலையும் நம்ம இது மாதிரி கிளிப்பு போட்டு நம்ம கவர் பண்ணி ஆகணும். ஏன்னா அப்போ தான் நம்ம லீக்கேஜ் வராது. ஸோ இது முடிஞ்சதுமே நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சிலிண்டர் நம்ம எந்த இடத்துல வச்சு யூஸ் பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஓஸை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நம்ம சீலிங்குள்ளே வந்து சிலிண்டர் வச்சு யூஸ் பண்ணலாம், இல்லை நம்ம சீலிங்க்கு வெளியே யூஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து அது நம்ம இருக்கிற ஓஸை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த gas brooder யூஸ் பண்ணுறத பற்றி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸ் அந்த நாளில் யூஸ் பண்ணுவோம். இது யூஸ் பண்ணக்கூடிய டைமில் நம்ம கம்பல்சரி நம்ம பண்ணக்குள்ள இருந்தாகணும். எது எதனால்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதனால எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கணும், அதுக்காகத்தான். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் போக போக கேஸ் ப்ரூடிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடைப்பு ஏற்படும். இதில் அடைப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு அது ஒரு ரெண்டு டு மூணு பேட்ச் இல்லை நாலு பேட்சுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்துன்னா நம்ம இதை வந்து ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு நம்மளுக்கு பிரச்சனையே கிடையாது. இல்லை நம்ம அதை அப்படியே விட்டுட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா அதில் கேஸோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போது ஓஸில் ஸ்டோர் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஓஸ் ஹீட் ஆகிறதுனால நம்மளுக்கு ஒன்று அந்த இடத்துல வெடிப்பு ஏற்படும், இல்லை அப்படின்னா நம்மளுக்கு லீக்கேஜ் வரும். இது எல்லாமே நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சரியான முறையில் வந்து பராமரிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பல்சரி நம்ம கேஸ் ப்ரூடிங் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு பண்ணக்குள்ள இருந்தாகணும். லாஸ்ட்டு நம்ம இந்த ரெண்டு ப்ரூடருமே கனெக்ட் பண்ணி முடிஞ்சதுமே அதோட ஹைட் எல்லாமே கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஓசி எடுத்துட்டு அடுத்து நம்ம லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கனெக்ட் பண்ண வேண்டியது நம்மளுக்கு இந்த ரெகுலேட்டரோட தான். நம்ம இந்த ரெகுலேட்டர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கனெக்டர் தேவைப்படும். இந்த கனெக்டர் வந்து நம்மளுக்கு அதோட எட்ஜோட பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாசல் இருக்குது. இந்த வாசல் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இல்லை வாசல் வந்து நம்மளுக்கு கட் ஆயிடுச்சுன்னா இது நம்ம கம்பல்சரி செக் பண்ணி மாற்றிக்கலாம். ஏன்னா அது லீக்கேஜ் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால நம்ம இந்த வாசல் வந்து நம்ம இந்த நட்டோட உள்ள வந்து இன்செர்ட் பண்ணிட்டு ஸோ இதுக்கப்புறம் நம்ம அந்த ரெகுலேட்டர் கூட நம்ம கனெக்ட் பண்ணணும். ஸோ கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்தது அந்த கனெக்டருமே ஓசையுமே நம்ம ஹீட் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணணும். இந்த கேஸ் ப்ரூடிங் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணி ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதோட நம்ம அவுட்புட் அப்படியே செக் பண்ணி பார்த்தோம்னா, ஏன்னா சிக்ஸ் நம்ம வரக்கூடிய டைமில் நம்ம இது எல்லாமே ரெடி பண்ண முடியாது. ஏன்னா சிக்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் செக் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஹீட் கொடுக்க முடியாமல் போகும். ஸோ அதனால நம்ம முதல்லயே வந்து இதை செக் பண்ணிக்கணும். ஏன்னா புதுசாக நம்ம ஃபிட் பண்ண போகிறது அதில் நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதில் நம்ம கனெக்ட் பண்ண இடத்துல ஏதாவது லீக்கேஜ் வரும், கேஸ் லீக்கேஜ் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேஸ் ப்ரூடரில் வந்து அடைப்பு இருக்கும். அதாவது வந்து ஒரு சில ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த பின்னில் உள்ள லாக் ஆகிருக்கும். அது நம்மளுக்கு கேஸ் கரெக்டாக வந்து ரிலீஸ் ஆகி அவுட்புட் வராது. ஸோ அதனால ப்ராப்ளம் இருக்கும். இதெல்லாம் நம்ம சிக்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு சிக்ஸ் வரக்கூடிய டைமில் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம புதுசாக பயன்படுத்தக்கூடிய இந்த கேஸ் ப்ரூடிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா வந்து எரிய விடணும். ஸோ அப்போ தான் வந்து அதோட அவுட்புட் வந்து நம்மளுக்கு சிக்ஸ் வரும்போது நல்லா இருக்கும். ஓகே, இது வரைக்கும் நம்ம கேஸ் ப்ரூடிங் பற்றி பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ் ப்ரூடிங் எப்படி நம்ம ஃபிட் பண்ணுறது சொல்லி நம்ம பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு சிக்ஸுக்கு நம்மளுக்கு கேஸ் ப்ரூடிங்க்கு எவ்வளோ செலவு வருதுன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். நம்ம இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு சிக்ஸுக்கு நம்மளுக்கு கேஸ் ப்ரூடர் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு யூஸ் பண்ணிக்கிறோம். ஒரு ப்ரூடரோட ரேட்னு எடுத்துட்டா நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ரெண்டு ப்ரூடருக்கு நம்மளுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா. அடுத்தது நம்மளுக்கு ஓஸு. டோட்டலாக நம்ம ரெண்டு ப்ரூடரு ப்ளஸ் சிலிண்டர் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஓஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பன்னெண்டு மீட்டர் யூஸ் பண்ணிக்கிறோம். இதில் ஒரு மீட்டரோட ரேட் எடுத்தால் நம்மளுக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபா வருது. டோட்டலாக நம்மளுக்கு பன்னெண்டு மீட்டருக்கு நம்மளுக்கு ஐநூற்றி நாலு ரூபா வந்து டோட்டல் அமௌண்ட்டு. அடுத்து இது கனெக்ட் பண்ணுறதுக்கு டீ, அதாவது நம்ம டீன்னு எடுத்துட்டா நம்மளுக்கு த்ரீ வே கனெக்டரு. இந்த த்ரீ வே கனெக்டரோட ரேட் வந்து நம்மளுக்கு பதினேழு ரூபா. அடுத்து நம்மளுக்கு ரெகுலேட்டர். இந்த ரெகுலேட்டரோட அமௌண்ட் நம்மளுக்கு நூற்றி ஐம்பது ரூபா வருது. அடுத்து வந்து கிளாம்பு. இந்த கிளாம்பு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாம்போட ரேட் எடுத்து நமக்கு பன்னெண்டு ரூபா. டோட்டலாக நம்ம ஆறு கிளாம்பு யூஸ் பண்ணிக்கிறோம். இதோட டோட்டல் அமௌண்ட் நம்மளுக்கு எழுபத்தி ரெண்டு ரூபா வருது. அடுத்தது நம்மளுக்கு அடாப்டர். இந்த அடாப்டர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெகுலேட்டர் ப்ளஸ் ஓஸு கனெக்ட் பண்ணுற இடத்துல பயன்படுத்தக்கூடியதா இந்த அடாப்டர். இதோட ரேட் எடுத்து நம்மளுக்கு நூற்றி இருபது ரூபா வருது. டோட்டலாக நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு சிக்ஸுக்கு நம்மளுக்கு கேஸ் ப்ரூடிங் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா செலவு எவ்வளோ வருதுன்னா டோட்டல் அமௌண்ட்டு ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு ரூபா வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம பிராய்லர் கோழி பண்ணையில் பயன்படுத்தக்கூடிய கேஸ் ப்ரூடிங் பற்றி நம்ம பார்த்தோம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து பிராய்லர் கோழி பண்ணை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னா Selvam poultry farm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you friends, நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.